அன்பிற்குரிய நாச்சிராம்பட்டி பகுதியிலே வாழ்ந்து வருகிற தாய்மார்களே, வெள்ளமென திரண்டு வந்திருக்கிற மக்கள் கூட்டத்தில் நம்முடைய வேட்பாளர் அவர்கள் உங்களை நாடி வந்திருக்கிறார்கள். மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே முத்திரையிடுங்களுக்கு உங்கள் இல்லங்களை நாடி வந்திருக்கிறார். அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை எல்லாம் மாம்பழம் சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
சைடுல போக முடியும். சைடுல எல்லாமே இருக்கும்போது வண்டி எப்படி போகும்? சைடுல வழி விடுங்க. கால் மேல டயர் மேல டயர் வந்து கால் மேல ஏறும் போது பாத்து சைடுல பாருங்க. டிரைவருக்கு கொஞ்சம் தெரியுற மாதிரி விட்டா தானே. டிரைவருக்கு தெரியல இடம். கொஞ்சம் வழி விடுங்க, முன்ன போங்க.
இதோ நம்முடைய நாச்சிராம்பட்டி பகுதியில உங்களை தேடி உங்களில் ஒருவராக தேசிய ஜனநாயக வெற்றி கூட்டணியினுடைய வேட்பாளராக முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் முன்னாடி வேகமா போங்க. ஆலயர்களையும் வண்டிக்கு முன்னாடி எடுங்க. இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு நம்முடைய நாச்சிராம்பட்டி கிராமத்திலே இருக்கிற உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை எல்லாம் மாம்பழம் சின்னத்திலே முத்திரையிட்டு முன்னாடி முன்னாடி எடுத்துருங்கம்மா.
தர்மபுரி மக்களுடைய குரலாக நாடாளுமன்றத்திலே ஒலித்திட மாம்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார். தாய்மார்களே, திராவிட மாடல் ஆட்சி விடை கொடுக்கிற தலசம் பிள்ளையை பெத்தெடுத்து தங்க கைகளில் நான் கொடுத்து தாளாட்டு பாட காத்திருந்தேன் என் தாலிபறி போன மாயவண்ண என்று மதுவால் இறந்து போன ஒரு இளைஞனுடைய மனைவி வடிக்கிற கண்ணீர் எண்ணி பார்க்கிறேன். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இளம் விதவைகள் நிறைந்த தமிழ்நாடாக மாற்றியிருக்கிற திராவிட மாடல் மதுவை ஒழித்து இந்த நாட்டில் இருக்கிற இளைஞர்களையும் அடுத்த தலைமுறையும் காப்பாற்ற வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவருடைய ஆதரவு பெற்ற ஆசி பெற்ற வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் இதோ உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களிடத்திலே மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார்கள். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, ஆம்புலன்ஸ் திட்டத்தை தந்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் உங்களிடத்திலே மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நான் நேசிக்கின்ற இந்த மக்கள், நான் நேசிக்கின்ற மக்கள், தான் விசுவாசிக்கிற மக்கள், சுவாசிக்கிற காற்று சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சிந்தனையோடு இருக்கக்கூடிய பசுமை தாயகத்துடைய தலைவர் சௌமியா அன்புமணி அவர்கள், முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கல்லுமுள்ளை எளிதில் நீக்கி கண்ணுக்கு விருந்தாக்கி வீடு மட்டும் விளைச்சல் காட்டும் உழைப்பாளர் கூட்டத்தின் பெரும் செல்வங்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாக வருகிறேன் என்று மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, உயிரினும் மேலான வாக்குகளை நீங்கள் மாம்பழம் சின்னத்திலே முத்திரையிடுங்கள். மூத்த குடிமக்கள் எல்லாம் ஆரத்தி எடுத்து ஆரத்தி எடுத்து வரவேற்கிற ஒரு அற்புத காட்சி. அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் எண்ணி பாருங்கள். வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நாளில் மறவாமல் நீங்களும் உங்களுடைய அக்கம் பக்கத்திலும் அனைவரும் முத்திரையிட்டு மேலான வெற்றிதனை பெற்று தந்திட வேண்டுமென்று உங்களிடத்திலே மன்றாடி கேட்டுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, பெருமைமிக்க தாய்மார்களே, உங்களுக்காக உழைத்திட, உங்களுக்காக வாழ்க்கையை முன்னேற்றிட பல திட்டங்களை வைத்திருக்கிறேன். அந்த திட்டங்களின் அடிப்படையில் இந்த ஊரிலே இருக்கிற இவர்கள் இங்கேவே இருக்க வேண்டும், குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்றால், இந்த மக்கள் சிறப்புற வாழ வேண்டும் என்றால் நல்ல திட்டங்கள் வேண்டும். நல்ல திட்டங்களை வைத்திருக்கிற கூட்டணி தேசிய ஜனநாயக வெற்றி கூட்டணி. இந்த வெற்றி கூட்டணியினுடைய வேட்பாளராக இருக்கிற முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு இதோ உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறார்கள். அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, உயிரினும் மேலான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே முத்திரையிடுங்கள். அருமை பெரியோர்களே, நீங்கள் இடுகிற அந்த ஓட்டுத்தான் இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றப் போகிற ஒரு வாக்கு. தாய்மார்களே, எண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ஒரு ஓட்டுத்தான். நாட்டினுடைய பிரதமர் முதல் குடிமகனாக இருக்கிற ஜனாதிபதிக்கும் ஒரு ஓட்டுத்தான். ஜனநாயக முறைப்படி அனைவரும் சமம். அந்த அடிப்படையில் நீங்கள் இடுகிற ஒவ்வொரு வாக்கும் மாங்கனி சின்னத்திலே இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கான வாக்காக இருக்க வேண்டும். ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை, உயிரினும் மேலான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள்.